நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சீக்கியர் சங்கத்தின் சார்பில் சாதி உடைப்பு கலை திருவிழாவுடைய தலைவர் அருமை சகோதரர் ஜீவன் சிங் அவர்களே, எனக்கு முன்பாக பேசிய தோழர்களே, அறிஞர் பெருமக்களே, அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்குடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்ச்சி என்று நான் கருதுகின்றேன். வரலாற்றில் இன்றியமையாத ஒரு தேவையான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நான் கருதுகின்றேன். நிகழ்ச்சியை சிறப்பாக எங்களெல்லாம் அழைத்து இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய ஜீவன் சிங் அவர்களுக்கு எனது சார்பிலும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் முதலில் நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய கருத்துக்களை இங்கே பேசணும்னு நினச்சேன், நேரம் இல்லை. அருமையான நிகழ்ச்சி, தேவையான நிகழ்ச்சி. இங்கே எனக்கு முன்பாக பேசிய நண்பர்களெல்லாம் வேதனையோடு இங்கே விஷயங்களை பகிர்ந்தார்கள். உண்மை, நாங்களெல்லாம் தந்தை பெரியாருடைய எழுத்துக்களை படித்து, அறிஞர் அண்ணாவுடைய சிந்தனைகளை படித்து அரசியல் களத்துக்கு வந்தோம். நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக வரணும் என்று நினைத்திருந்தால் நானெல்லாம் 3 முறை அமைச்சராக இருந்திருப்பேன். தந்தை பெரியார் சொன்னது மாதிரி எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள். அதை கேட்டோம். அவருடைய கேட்டவுடைய விளைவுதான் இன்றைக்கு நாங்கள் சமூக போராளியாக இந்த தமிழ் சமூகத்திலே நடமாடி கொண்டிருப்பதிலே பெருமை கொள்கின்றேன். மாண்புமிகு பசும்பொன் பாண்டியனா, மானமிகு பசும்பொன் பாண்டியனா என்று சொன்னால் மானமிகு பசும்பொன் பாண்டியன் என்பதுதான் எனக்கு பெருமையாக கருதுகின்றேன். ஐயா நம்முடைய முன்னாள் துணைவேந்தர் அவர்கள் ஆழமான கருத்துக்களை, ஆய்வான கருத்துக்களை சொன்னார்கள். ரொம்ப அருமையான கருத்துக்கள், நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய கருத்துக்கள். சீக்கிய அமைப்பை கபலீகரம் செய்து பார்ப்பனியம், பௌத்தத்தை கபலீகரம் செய்தது, அனைத்தையும் கபலீகரம் செய்தது. ஆனால் தமிழ் மண்ணில் இன்றைக்கு என்னை போன்றவர்கள் பெரியாரை பார்க்கவில்லை. பெரியார் சொன்னாருடைய உங்களுடைய லட்சியம், உங்களுடைய எதிர்கால வாரிசு என்ன என்று கேட்கும் பொழுது நான் எழுதிய எழுத்துக்களும் என்னுடைய பேச்சுக்களும் தான் எதிர்கால வாரிசு என்று சொன்னார். அந்த வாரிசை படித்த காரணத்தால் தான் பசும்பொன் பாண்டியன் இன்றைக்கு ஜாதி ஒழிப்பு, மத ஒழிப்பு பிரச்சாரத்தில் முன்னில் நிற்கிறோம்.
ஆனால் பஞ்சாப் மாநிலத்திற்கு இங்கே கள வித்தியாசம் வேற மாதிரி இருக்கு. நீங்கள் மார்க்ஸை வந்து இந்தியாவில் ஏன் வர்க்க புரட்சி வரல அப்படின்னு கேட்கும்போது மார்க்ஸ் ஒரு தெளிவாக கருத்தை சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்கிறாரு. இங்கே மனுதர்மம் மனுஸ்கிருதி இருக்கு, அதனால தான் இங்கே வர்க்க புரட்சி வெடிக்காதுன்னு சொன்னார். அதைத்தான் பெரியார் மண்ணுக்கேற்ற மார்க்சியத்தை தமிழ் மண்ணிலே சொன்னார். இங்கே 3 பேய்கள் 5 நோய்கள் என்று சொன்னார். கடவுள், மதம், ஜாதி, இந்த 3 பேய் இருக்கிறது. காந்தி, காங்கிரஸ், கடவுள், மதம், ஜாதி, இந்த 5 பேய்கள் இருக்கிறது, நோய்கள் இருக்கிறது. இதை அழிக்க வேண்டும். அதை அழித்தால்தான் தமிழகத்திலே ஒரு வர்க்க புரட்சிக்கு நாம் முன்னெடுத்து செல்ல முடியும் என்று சொன்னார். இன்றைக்கு பல்வேறு எதிரிகள், RSS அமைப்பு 33 அமைப்புகளை கையில் வைத்திருக்கிறது. கையில் வைத்துக் கொண்டுதான் களமாடுகின்றார்கள். அவர்கள் களம் ஆட முடியாத இடமாக இந்த தமிழ் மண் இருப்பதற்கு காரணம் பெரியாருடைய உழைப்பு, பெரியாருடைய சிந்தனை. அதனால் இன்னைக்கு நம்ம அரணா இருக்கோம், அகலியா இருக்கோம். சில சம்பவங்களை அரங்கேற்றுகின்றார்கள். பெரியார் வாழ்க என்று சொல்லிவிட்டு மனுதர்மத்தை ஆதரிக்கிறவர்களை இன்றைக்கு அனுப்புகிறார்கள் அரசியல் களத்திலே. குலப்பெருமையை பேசுகின்றவர்களை இன்றைக்கு அரசியல் களத்திலே நிறுத்துகின்றார்கள். அடையாளம் காண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இளைஞர்கள் திசை மாறுறான். இது அருமையான வாய்ப்பை நம்முடைய சிங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. உங்களுடைய எண்ணம், உங்களுடைய லட்சியம் தமிழ் மண்ணில் நிச்சயமாக நிறைவேறும். சாதியை உடைத்தே தீர்வோம். இந்த மண்ணில் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன பெரியார் வழியில் நம்முடைய துணைவேந்தர் சொல்ற மாதிரி மானுடத்தை, மனிதநேயத்தை வார்த்தெடுப்போம், வார்த்தெடுப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும். நாளை நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள், அந்த நன்னாளில் சபதம் எடுப்போம். தமிழ் மண்ணில் வேரோடும் வேரடி மண்ணோடும் வெட்டி வீழ்த்தி சாய்ப்போம் ஜாதி கொடுமையை. வணக்கம்.